ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்மளோட வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நேற்றுக்கு போட்ட வீடியோவில் நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்திருப்பேன், என்னுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருமே நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நேற்றுக்கு எனக்கு அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இதுலேருந்தே தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து என் மேலே எவ்வளோ ஒரு அன்பாக இருக்கிறீங்க அப்படின்னு. உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தீபாவளிக்குள்ளே எடுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். இப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக தீபாவளிக்கு முன்னாடி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் எடுத்துருவேன்னு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓரளவு எனக்கு கொஞ்சம் சளி கம்மியாக இருந்துச்சு. ஆனால் நெஞ்சு சளி வந்து அதிகமாக இருந்துக்குங்கிறது எனக்கு நேற்று நைட்டு தான் தெரியும். எப்படின்னா, பாப்பா வந்து வெத்தலை பறிச்சுட்டு வந்தாலா, நான் அதில் கொஞ்சம் மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து சுக்கு பூண்டு இதெல்லாம் நல்லா இடித்து அப்புறம் அதை தண்ணியில் வேக வச்சு அதை குடித்தேனா நேற்று நைட்லேருந்து சளி எல்லாமே இதாக ஆரம்பிச்சிட்டு. அதுக்கு பிறகு தான் எனக்கே தெரிய ஆரம்பிச்சிச்சு இவ்வளோ சளி பிடிச்சிருக்குன்னு. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அந்த மருந்து நல்லா கேட்டுச்சு. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு மெடிக்கலில் போய் ஒரு ரெண்டு வேளை மாத்திரை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமேட்டி இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, சிஸ்டர் எங்களுக்கு வந்து ஒடிசாவில் ஒடிசா மேரேஜை பற்றி, அதாவது அங்குள்ள தாலி வந்து எப்படி போடுவாங்க அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம வந்து அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம தமிழ்நாட்டு இதை பற்றி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணி ஆகணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரியும். நம்ம தமிழ்நாட்டில் எப்படின்னா, முன்னாடி தாலி கட்டும் போது எப்படின்னா மஞ்சள் கயிற்றுல வந்து நம்ம மஞ்சக்கிழங்கை வச்சு அதை கெட்டி அதுக்கப்புறமேட்டு நம்ம தாலி கட்டுவோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய தமிழ்நாடு கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர அந்த கல்ச்சர்லேருந்து எல்லாருமே மாறி அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா தாலி கயிறில் நம்ம வந்து தாலி, அதாவது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி தாலி போடுற மாதிரி மாற்றிக்கிட்டாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறமேட்டு தமிழ்நாடு கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பவுன்லேயே தான் எடுத்து போடுறாங்க. மேலே உள்ள தாலியாக இருக்கட்டும், கீழே உள்ள டாலராக இருக்கட்டும், அந்த மாதிரி மாற்றிக்கிட்டாங்க. அது எல்லாமே உண்மைதான். ஆனால் ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னுடைய மாமனார் சின்ன வயசில், இப்போ என்னுடைய மாமனாருக்கு ஐம்பத்தஞ்சு வயசுக்கிட்ட இருக்கும். என்னுடைய மாமனாருடைய அம்மா, அதாவது எங்கள் பாட்டிக்கெலாம் எண்பத்தொம்போது வயசு என்னமோ ஆகுது. நிறைய பேர் பாட்டியை காட்டுங்கன்னு சொன்னீங்க, நாளைக்கு நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்களேன். அவங்களுக்கு இப்போ எண்பத்தி மூணு வயசோ தொண்ணூறு வயசுக்கிட்ட இருக்கும் பாட்டிக்கு. அவங்க சின்ன அவங்க கல்யாணம் முடிஞ்சு வரும்போதுலேருந்து எப்படி தாலி போட்டாங்களோ இப்போ வரைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் ஒடிசா வந்து மாறவே இல்லை. அதுக்காக வேண்டி ஒடிசா மாறவே செய்யாதுன்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் கமெண்ட் பண்ணிடாதீங்க. மாறவே கிடையாது. அந்த ஆதி காலத்து உள்ளதை அவங்க சொல்லப்போனால் மூடத்தனம்னு கூட சொல்லலாம். உண்மைக்குமேவும் நிறைய பேர் அதை பற்றி சொல்கிறீங்க, ஆனால் அது என்னமோ உண்மைதான். அந்த மூடத்தனம் மாதிரியே அவங்க எல்லாருமே அதை வளர்த்து வராங்க. அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த வீடியோ பார்த்துடலாமா? இங்கே ஒடிசாவில் மேரேஜ் பண்ணும்போது நம்ம வந்து பொண்ணழைப்பு இந்த மாதிரிலாம் வைப்போம் இல்லைங்களா? இங்கே ஒடிசாவில் வந்து எப்படின்னா விடிஞ்சா கல்யாணம், விடிய காலம்தான். அதாவது நமக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு அதுதான் நமக்கு ஒரு முகூர்த்த நேரமாக வச்சுருப்போம். இங்கே ஒடிசாவில் வந்து பார்த்திங்கன்னா விடிய காலம் மூணு மணி ரெண்டு மணிக்கு தான் இங்கே முகூர்த்த டைம் வைப்பாங்க. அந்த டயத்தில் பாதி பேர் தூங்கிக்கிட்டு இருப்போம் நம்ம எல்லாருமே. ஆனால் அந்த டயத்தில் தான் ஒடிசாவில் உள்ள முகூர்த்த நேரம் வந்து அந்த டயத்தில் கொடுப்பாங்க யாருமே பார்க்குறதுக்கு. விடியறதுக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முந்தின நாள் மொங்குலி வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா, இப்போ வந்து என்னுடைய மேரேஜ் விஷயத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி, இப்போ வந்து எனக்கு வந்து தாய் மாமா வீடு இங்கே கிடையாது. ஆனால் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா தாய் மாமா வீடு வந்து கொண்டுட்டு போவாங்க. இப்போ எனக்கு தாய் மாமா வீடு இல்லை அப்படின்னா எனக்கு ஒரு தாய் மாமா வீடு உருவாக்குவாங்க, சரிங்களா? ஆனால் நான் அந்த மாதிரி யாரையும் சேர்த்துக்கிடலை. ஆனால் அந்த மாதிரி உண்டுங்க, நிறைய பேருக்கு உண்டு. அந்த மாதிரி பண்ணி தாய் மாமா வீட்டுக்கு பொண்ணை வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க. பையன் வீட்டில் வந்து பா தாய் மாமா வீடு இருந்துச்சுன்னா அங்கே பையனை வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க. போயிட்டு மஞ்சளை வந்து ஊற வைப்பாங்க. முழுக்கிழங்கு மஞ்சளை ஊற வச்சு நைட்லேயேவும் அதை அம்மியில் வச்சு நல்லா அரைப்பாங்க. நிறைய பாட்டு படிப்பாங்க. அது வந்து நலங்கு வைக்கிறேன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரிலாம் வச்சு மஞ்சளை வச்சு அரைப்பாங்க. அரைச்சதுக்கு அப்புறமேட்டி சாமி கிட்ட கொண்டுட்டு போவாங்க. அந்த மஞ்சள், மா இலை, அப்புறம் வந்து கொலசம்னு சொல்லுவாங்க. கொலசம்னா இப்படி இருக்கிற ஒரு செம்பு மாதிரி பித்தளையில் அதுக்குள்ளே தண்ணி வச்சு மா இலை அதுக்கு மேலே வச்சு அதுக்கு மேலே ஒரு தேங்காய் இதெல்லாம் வச்சு இங்கேருந்து கோயிலுக்கு கொண்டுட்டு போவாங்க. கொண்டுட்டு போய் அதை வந்து பூஜை பண்ணுவாங்க. பத்தி இங்கே வந்து பெரும்பாலும் யாரும் சூடெல்லாம் ஏற்ற மாட்டாங்க. அதனால் பத்தி தான் இங்கே வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்களா. அந்த இதெல்லாம் வச்சு நல்லா சூடம் இதெல்லாம் சாரி சூடம் இல்லை ஆலாத்தி இதெல்லாம் எடுத்து அதை கொஞ்சம் பூஜை பண்ணி வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடுவாங்க. கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் பெரியவங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து வயசானவங்களும் ஒரு ரெண்டு பேர் இல்லைன்னா ஒரு மூணு பேர் தேர்ந்தெடுப்பாங்க. அது போக கொஞ்சம் நம்ம ஆன்ட்டி வயசில் நம்ம மாமியார் வயசில் உள்ளவங்களெல்லாம் அதில் ஒரு அஞ்சு பேரை நம்ம தெருவில் போய் கூப்பிடணும், வாங்க இந்த மாதிரி நலங்கு வைக்கிறோம்னு சொல்லி கூப்பிட்டா வருவாங்களே. வந்து அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச மஞ்சளை வந்து பாட்டு படிப்பாங்க, கை தட்டுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணி இப்படி கை கால் உடம்பு ஃபுல்லுமே ஒரு இடம் விடாமல் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி அதுக்கப்புறமேட்டி குளிப்பாட்டி அதுக்கப்புறமேட்டி அவங்க வந்து இப்போ வந்து என் அம்மா வீட்டுக்கு அப்புறம் நான் போயிடுவேன். அப்புறம் அங்கேருந்து தான் நம்மளை பொண்ணழைச்சி வந்து அதுக்கு பிறகு தான் அங்கே ஒடிசாவில் வந்து கல்யாணம் நடக்கும். ஆனால் கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு அன்னைக்கு வந்து மாப்பிள்ளை வந்து குங்குமம் வைக்க மாட்டார். கல்யாணத்துக்கு முன்னாடியேவும் மாமா வீட்டு தரப்பில் வந்து ஒரு ஒரு சில பாட்டிமார்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, நல்லா வாழ்ந்து முடித்தவங்க, நல்லா வாழ்ந்துருப்பாங்க. அவங்கள வச்சு முதல்ல குங்குமம் வந்து விடிஞ்சா கல்யாணம். எங்கள் தரப்பில் சொல்கிறேன், மற்ற கல்ச்சரில் எப்படின்னு தெரில, எங்கள் ஊர் சைடில் சொல்கிறேன். அதுக்கு முந்தின நாள் இன்றைக்கி நைட்டேவும் மாமா வீட்டுக்கு போகும்போது இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க பார்த்தீங்களா, எண்ணெய் மஞ்சள்லாம் மிக்ஸ் பண்ணி குளிப்பாட்டுவாங்கன்னு சொன்னல, அந்த அப்போவுமே ஒரு ரெண்டு மூணு பாட்டிங்களை கொண்டுட்டு வந்து குங்குமம் வைக்க சொல்லிடுவாங்க. பஸ் முடிஞ்சு போச்சு. ஆனால் பாக்கி இருக்கிறது இந்த கழுத்தில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த தாலி மட்டும் தான். நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டு விடிஞ்சா கல்யாணம் இல்லைங்களா, அந்த விடிஞ்சா கல்யாணம் வரும்போது அப்போ வந்து ஹஸ்பண்ட் அதாவது கல்யாண மாப்பிள்ளை வந்து என்ன பண்ணுவாருன்னா அதுக்கு மறானா தான், அதுக்கு முன்னாடியே குங்குமம் வச்ச வந்து பாட்டிமார்களை தான் வைப்பாங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கல்யாணம் வைக்கும்போது மாப்பிள்ளை வந்து எப்போதும் போல் கழுத்தில் வந்து தாலியை கட்டிட்டு நெத்தியில் வந்து குங்குமம் வைப்பாங்க. இங்கேயுமே ஃப்ரெண்ட்ஸ் கோல்டில் வந்து தாலி போடுற பழக்கம் உண்டு. பெரிய பெரிய பணக்காரங்க பெரிய பெரிய இவங்க எல்லாருமே போடுவாங்களே.
அந்த மாதிரி பணக்காரங்க வீட்டில் உள்ளவங்களா இருந்தாலுமேவும் இங்கே முதல்ல கல்யாணத்து அன்னைக்கு வந்து அந்த மாதிரி தங்கத்தில், ஆனால் இப்போ போடுறாங்க, அப்போ வந்து தங்கத்துலேயே அவங்க தாலி எடுத்தாலுமேவும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஐம்பது ரூபா இப்போ வந்து ஆக்கிட்டாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்போம்லாம் பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா. ஆனால் ஒடிசாவில் உள்ள தாலி வந்து பார்த்திங்கன்னா கருகுமணி தான். இங்கே வந்து நிறைய பேர் போடுறது இந்த கருகுமணியில் தான் போடுவாங்க. நம்ம வந்து கோல்டுலேயுமே இப்போ நிறைய பேர் போடுறாங்க, ஆனால் பெரும்பாலும் போட மாட்டாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலுமேவும் இது இது மட்டும்தான் கோல்டில் வரும். இது கோல்டில் தங்கத்தில் வரும். அதுக்கப்புறம் இதில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த போடுறோம் பார்த்தீங்களா நம்ம ஜாயிண்ட் பண்ணி கொக்கி மாதிரி இது. அதுக்கப்புறமேட்டு இந்த வருது பாருங்கள், ஊடையில் ஒரு கோல்டு மாதிரி வருதுங்களா இந்த மணி. அப்புறம் இந்த இந்த திருகாணி, இது மட்டும்தான் நமக்கு வந்து கோல்டில் வருமே தவிர தங்கத்தில் மற்றபடி எதுவுமே நமக்கு தங்கத்தில் வராது. இங்கே ஒடிசா முறைப்படி நம்ம வந்து தாலி போடணும் அப்படின்னா இந்த கருகு மணி அதில் சேர்ந்துருக்கணும். எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலுமேவும் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். நான் ஒடிசாவில் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனில் இந்த மாதிரிலாம் கொண்டுட்டு போகணும்னு சொன்னதுலேயும் நிறைய பேர் டவுட்டில் வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, இந்த அந்த ஃபங்க்ஷனை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லிங்க. நான் ஒரு நோட்டில் எழுதி வச்சுருக்கிறேன் ஒருத்தங்கிட்ட விசாரித்து. ஏன்னா எல்லா ஃபங்க்ஷன்லையும் என்னென்ன கொண்டுட்டு போவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அது எந்தெந்த மாதம் எத்தனாம் தேதி எந்தெந்த ஃபங்க்ஷன் அதோட பேர்கள் வந்து தெரியும். ஆனால் எந்த மாதத்தில் எந்த ஃபங்க்ஷனோட பேர்கள்னு எனக்கு தெரியாது. அதில் நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன் அந்த ஃபங்க்ஷனை பற்றி. ஆனால் நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த பத்து ரூபா பொருளுக்காக வேண்டி இப்படிலாம் பண்ணுவாங்களான்னு கேட்டிருந்தீங்க. உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் வந்து மூடத்தனம் தான். ஏன்னா அது அந்த காலத்துலேருந்தே வர்றதுனால அவங்க வந்து அதை ஒரு பெ ஆனால் இப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்த தாலிக்கு தான் அதிகமான வேல்யூன்னு கூட சொல்லலாம். கோல்டு தங்கத்தை வந்து இங்கே வந்து அவ்வளோவா யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியான தாலி தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம கோல்டுலேயே வாங்கி வச்சாலும் அது வந்து நமக்கு வந்து ரெகுலராக யூஸ் பண்ண முடியாது. நம்ம தமிழ்நாடு மாதிரிலாம் கிடையாது. அதனால் நம்மளோட இங்கே ஒடிசாவில் உள்ள தாலி வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் கருகுமணி யூஸ் பண்ணி இருக்கும். இப்போ வந்து நிறையா மாடல் மாட மாட கௌரிங்கில் வேணால் மாறி இருக்கே தவிர இப்படி கழுத்து ஓட்டி போடுற மாதிரி அந்த மூணு செயின் தொங்குற மாதிரிலாம் கொஞ்சம் மாடல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஒடிசாவுடைய தாலி வந்து இதுதான், சரிங்களா? இப்போ இதோட டவுட் வந்து ஒடிசாவுடைய தாலி வந்து இதான் தெரிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ புதுசாக இங்கே கல்யாணம் ஆகுறவங்களுக்கு நான் வந்து உமா சிஸ்டர் வீட்டுக்கு போயிருந்தேன் இல்லைங்களா. அப்போ சொல்ல இந்த செட்டு வளையல் நான் எனக்கு வாங்கியிருந்தேன். ஆனால் மாமியார் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறனால என்னை போட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எதுக்காக வேண்டிங்கிற ரீசனை பார்த்தீங்கன்னா, இதுக்கு உள்ள அந்த ரெட் கலரில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக், சரிங்களா? இங்கே வந்து இப்போ எனக்கு கல்யாணம் முடிஞ்சு பன் பத்து வருஷத்தை தாண்டிட்டேன். அதனால் இதை நான் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க வீட்டுக்கு போகும்போது அங்கே உள்ளவங்க யாராச்சும் பார்த்தா ஏதாச்சும் நினைப்பாங்கிறதுக்காக வேண்டி மாமியார் போட சொல்லிட்டாங்க. அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் இங்குள்ள கல்ச்சரை வந்து எந்த அளவுக்கு கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு. இதையும் போக இதையும் போக நம்ம தாலிக்கு எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த தாலி கூட ஒவ்வொரு சமயம் இப்போ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாசி நமக்கு வந்து உடனே உடனே சடனாக போய் வாங்க முடியாது. ஒரு டூ டேஸ் ஒரு ஒரு மூணு நாள் ஒரு ரெண்டு நாள் ஆனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மளுடைய கையில் ஒரு சில் ஒரு பித்தளையில் ஒரு வளையல் ஒன்று இருக்கும், சரிங்களா? அதுதான் முக்கியம். அது வந்து கண்டிப்பாக போடணும். நான் அது போட்டிருந்தேன். ஆனால் ஒருத்தங்க டெலிவரியில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்களா, அவங்கள தொட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றுனதுனால அது வந்து சுவந்தான்னு சொல்லுவாங்க. அதை வந்து நெக்ஸ்ட்டு அதை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதை கழட்டி போட்டதுக்கப்புறமேட்டு என்னால் அது வாங்க முடியல. ஏன்னா அது பித்தளைங்கிறதுனால என்னால் வாங்க முடியல. நெக்ஸ்ட்டு வாங்கணும். ஏன்னா மாமியார் என்னை திட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, அதை ஏன் என்ன வாங்கலை வாங்கலைன்னு. இங்கே வந்து ஒருத்தங்க அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் உடம்புலேருந்து ஒன்றும் ஆகாத வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் ஆனதுக்கப்புறமேட்டு அவங்கள போய் தொட்டோன்னா அது தீட்டும்பாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போகிறோம் அப்படின்னா, டெலிவரி இதுக்கெலாம் போகிறோம் அப்படின்னா அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு இங்கே நிறைய கல்ச்சருங்கெல்லாம் உண்டு. அதனால் மாமியார் வந்து எனக்கு அந்த வளையலெல்லாம் கழட்டி மாற்றி விட்டாங்க. நானுமே உமா சிஸ்டர் வீட்டுக்கு போ கிளம்பும்போது நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், நான் வளையல சேஞ்ச் பண்ணணும்னா இதை கழட்டி என்னுடைய கையில் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நெக்ஸ்ட்டு எல்லா வளையலுமே கழட்டணும். நான் வெறும் கையோடு இருக்கக்கூடாது. அது வந்து நம்ம ஹஸ்பண்டே இல்லை அப்படின்னா மட்டும் தான் அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஒடிசாவோட கல்ச்சர், சரிங்களா? இதெல்லாம் போக நமக்கு கல்யாணத்துக்கு தாலி கூட நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் கூட இருந்துக்கலாம். இங்கே உள்ள கல்ச்சரை பற்றி சொல்கிறேன். இந்த அந் அப்புறம் அந்த வளையல் பித்தளை வளையல், அது போக இந்த ஒயிட் கலர், இது வந்து சங்கு வளையல். ஆனால் இது நான் வந்து பிளாஸ்டிக்கில் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு சங்கு வந்து ஒத்துக்கிடலை. அதனால் நான் இப்போ உள்ள மாடல் இதில் தான் இப்போ நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஒரு இது வந்து மொத்தம் முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். இது ஆமாம், அன்றைக்கி நான் வாங்கும்போது முப்பது ரூபாய் இதோட ரேட்டு. மொத மொத போடுறது அந்த பித்தளை வளையல் போடணும், சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு இந்த வளையல் போட்டு இது வந்து சங்கு வளையல்பாங்க. இதுக்கு அடுத்து இந்த வளையல் இப்படி ஜாயிண்ட் பண்ணி இதுக்கப்புறமேட்டு நீங்கள் கண்ணாடி வளையல் இல்லைன்னா வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக வளையல் போடணும்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். ஆனால் தாலி எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட அதிகமாக இந்த ரெண்டு வளையலும் அந்த பித்தளை வளையலும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து முக்கியம். இது வந்து சொங்கா. அதுவும் போக ஒவ்வொரு சமயம் இப்போ நமக்கு இப்போ பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, பதிமூணு வருஷங்கிட்ட ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு மூணு வருஷம்னு வச்சுக்கோங்களேன். இது கூட நான் யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா என் கையில் பார்த்தீங்களா இந்த ஒயிட் கலர் வளையல் யூஸ் பண்ணல. ஆனால் வெளியில் போனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இல்லைன்னா என் மாமியார் வந்து திட்டுவாங்க. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா என் மாமியார் என்கிட்ட சண்டை கட்டுவாங்களேவோ. ஆனால் இந்த வளையல் போட்டிருப்பேன், அதனால் என்னை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சொங்கான்னு சொல்லுவாங்க. இது போட்டிருக்கேன். இதுவுமே பிளாஸ்டிக் தான், முறைப்படி போடக்கூடாது. ஆனால் இப்போ கொஞ்சம் நாலேஜ் கொஞ்சம் மாற மாற மாமியார் சரி நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் முறைக்கு யூஸ் பண்ணக்கூடாது தான். இது யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது ஒரு வளையல். இந்த ஆனால் இந்த வளையல் ஸ்டார்டிங்கில் போடணும். இந்த மாதிரிலாம் இங்கே ஒடிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம்னு சொல்லி வரும்போது நம்ம தாலி விஷயம்னு சொல்லி வரும்போது இந்த மாதிரி நிறைய இருக்கும். இந்த ரெண்டு வளையல் தான் மெயின். இந்த ரெட் கலர் வளையல் இப்போ நான் யூஸ் பண்ணுறேன்னா, இப்போ நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னா முதல்ல அந்த பித்தளை வளையல் போடணும், அதுக்கு பிறகு இந்த ஒயிட் கலர் வளையல் போடணும், அதுக்கு பிறகு இந்த ரெட் கலர் வளையல் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ரெண்டு செட்டாக பிரித்து நான் அந்த வளையல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே ஒடிசாவில் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கல்ச்சர். நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க, சிஸ்டர் ஒடிசாவுடைய மேரேஜை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள், அதுக்கப்புறமேட்டு அங்கே உள்ள தாலியை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கன்னு சொன்னீங்க. இங்கே உள்ள மேரேஜுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதுதான். இப்போது இப்போ நான் நான் இப்போ நமக்கே டெலிவரி ஆகுது, இல்லை வேறு யாருக்காச்சும் டெலிவரிக்கு நம்ம வந்து துணைக்கு போயிருக்குன்னாலுமே வந்த உடனே இந்த வளையல் எல்லாமே அவங்களுக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறமேட்டு அவங்க நம்ம தொற்றுப்போம் இல்லைங்களா, வார்டு மாற்றும் போதோ இல்லை செய்யும் போதோ. இப்போ எங்கள் மைனிக்கெலாம் நான் தான் டெலிவரிக்கு போயிருந்தேன், மாமியார் வரமாட்டேன்ட்டாங்க. நான்லாம் அந்த மாதிரி போயிருக்கும் போது இங்கே வீட்டுக்கு வந்தோடனே மாமியார் முதல்ல என்கிட்ட சொன்னது என்ன, முதல்ல வளையல் கழட்டி வெளியே வையின்னு தான் சொன்னாங்க. கழுத்தில் எந்த பாசி போட்டிருந்தோனோ அதை எடுத்து கையில் சுற்றிக்கிட்டேன், இதை தூக்கி வெளில வச்சேன். அப்புறம் பாப்பாட்ட தான் சொன்னேன், இந்த வளையல் அம்மாவுக்கு ஒரு ரெண்டு எடுத்து கொடுன்னு. பாப்பா வீட்டுக்குள்ளே வந்து எடுத்து கீழே தான் வைக்கணும், அவள் என் கையில் கொடுக்கக்கூடாது. அப்போ நான் குளிச்சிருந்தேன்னா அவள் வந்து என் கையில் கொடுக்கலாம், ஆனால் குளிக்காமல் இருந்தேன் அப்படின்னா அவள் கீழே தான் வைக்கணும். அப்புறம் நான் எது எடுத்துகிட்டு போய் இந்த துணியை எல்லாத்தையுமே எடுத்து அலசி கீழே தண்ணியில் வச்சு முக்கிட்டு அதுக்கு பிறகு தான் இதை எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இங்கே ஒடிசாவில் இந்த மாதிரி நிறைய இன்ன வரைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் குழந்தெல்லாம் பிறந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோங்கன்னா அது தீட்டும்பாங்க, ஏழு நாள் கழிச்சு தான் இங்கே குளிப்பாங்களா, அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது வந்து எப்படின்னா சொட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பனை மரம் இலை இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயுமே செய்வாங்க. பிளாஸ்டிக் இந்த மாதிரியுமே யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுலலாம் இதை நல்லா விரித்து கீழே குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸுமே இல்லாமல் அது மேலே படுக்க வைப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு அதை வந்து எடுத்துட்டு நம்ம வந்து குழந்தைங்க வந்து தொட்டு எடுக்கலாம். ஆனால் இப்போ ஸ்ட்ரைட்டாக என்கிட்ட இருந்து என் குழந்தைய என் மாமியார் வாங்கக்கூடாதும்பாங்க. அந்த ஏழு நாள் குளிச்சுட்டேன் அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த மாதிரிலாம் நிறைய கல்ச்சர் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இன்னமும் நீங்கள் ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும் என்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். அதோட டீட்டெயில்ஸையும் நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுதான். ஏன்னா ரொம்ப வருஷமாக நான் இங்கே கல்யாணம் முடிஞ்சிருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். நீங்களுமே கேட்டுக்கிட்டே இருந்ததுனால நான் அதை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் எப்போவோ போட வேண்டிய வீடியோ இவ்வளோ லேட்டாக வருது, மன்னிச்சுக்கோங்க. அதில் கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கூட நாங்கள் ரொம்ப நாளாக நாங்கள் அங்கே உள்ள விஷயத்தை பற்றி கேட்குறோம், நீங்கள் ஏன் ஷேர் பண்ண மாட்டீங்கலாம் சொல்லியிருந்தீங்க. உங்கள் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லி, ஏன்னா உங்கள் மூலியமாக தான் நாங்கள் வளர்றோம் இல்லைங்களா, அதனால் சொல்லக்கூடாதுலாம் இல்லை, டைம் இல்லாமல் தான் சொல்லலை. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்னமும் நீங்கள் எந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை. நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல ஒரு லாங் வீடியோவில் பார்க்கலாம்.